கத்திரிக்காய் விதை கீரி காய் இருக்கு. கத்திரிக்காய் விதைக்கு போட்டு இந்த இதுலேருந்து விழுந்துருச்சு, பழுத்து விழுந்துருச்சு. இந்த எடுத்து வைக்க வேண்டியது எடுத்து வைப்போம். பாருங்க, நேற்று பிடுங்கின கத்திரிக்காய் விதை எடுக்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த குறிச்சிப்பட்டி இயற்கையாளர் விவசாயி வந்து நாதன் அவர்கள் கொடுத்தது. நன்றி அம்மா. இந்த விதையில நிறைய எடுத்துருக்கோம். தான் கண்டபுரம் அப்படின்னு கதை எடுக்கும் போதே வந்து நல்ல காயாக பார்த்து எடுக்கணும். நல்ல விதைகள் கீழே வந்து இது பூரா மிதந்துச்சுல, இது பூரா சரியில்லாத விதை அப்படி இதில் போட்டு. ஆமாம், அவ்வளோ. இதே நல்லா வந்து இருங்க, அப்படி இதில் கொட்டுறேன். அவளை ஒரு வடிகட்டி வச்சுக்கிட்டு இதை எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு துணியில் வச்சு லைட்டாக துணி வெள்ளை துணியாங்க,
அந்த இந்த இந்த இந்த
சும்மா ஒரு வெள்ளை துணி வச்சு இப்படி வச்சுட்டோம்னா 2 நாளைக்கு வெயிலில் வச்சு லைட்டாக உலர்த்தி விட்டுட்டு வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நம்ம இந்த சாம்பல் எரிச்ச கட்டை எரிக்கிறது மாதிரி சாம்பல் இருந்துச்சா எடுத்து உலர வச்சோம்னா சேர்த்து பளரி கலப்பி வச்சோம்னா ஒரு வருஷத்துக்குனாலும் அப்படியே விதை கெட்டு போகாது, நீட்டாக இருக்கும். வெயிலில் உலர்த்தி இன்றைக்கி முதல் நாள் காய வச்சுருக்கோம். நாளைக்கு திரும்ப காய வைக்கணும். வெயில் ஒரு 2 நாள் வெயிலில் அப்படி உலர்த்தி விட்டுட்டு பார்ப்போம் அடுத்து என்னென்னு.
ஓகே.
சாம்பல் இதை நான் இவ்வளோ இது தேவையில்லை, இவ்வளோ இருக்குது, இவ்வளோ தேவையில்லை, கொஞ்சம் எடுத்தோம் பக்கத்தில் நாங்கள் காமி. சரி, ஏதோ வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம், இதை காய வச்சு உலர்த்தி வச்சுருக்கோம். தெரியுதா?
ஆ, தெரியுது தெரியுது.
வந்து இப்படி போகும் பாருங்க. அதே அது என்னோட சேர்ந்து காமி அதை பாருங்கள். இந்த விதை விதை கத்திரி விதை காய வச்சதை உலர்த்தி வச்சதை வைக்கிறோம்.
பல சாம்பல் கூட தேவையில்லை, அது போட்டு வச்சுன்னா பாதுகாப்பாக இருக்கும்.
நான் நம்ம இதில் நான் ஒரு துணியை வச்சுருக்கேன்.
கீழே தெரியுதா? அப்படியே
ஆ, தெரியுது தெரியுது. நம்ம விதை வச்சுருக்கோமே, அந்த அந்த தொட்டிகிட்ட கொட்டினீங்கன்னா அதிலே விழுந்து முளைச்சிரும்.
ஓகே, போட்டு அடைச்சி வச்சாச்சு. நீ எப்போனாலும் விதைச்சிக்கலாம். விதை வந்து இதனால் இன்னைக்கு டேட்டை போட்டு வச்சிட வேண்டியது. நாளை தானே டேட்டு
ஆமாம், 4ஆந்தேதி, 4/5 மாதம், 5ஆம் மாதம்.
பக்கத்தில் வந்து தெரியுதா?
ஓகே.
பக்கத்தில் டேட்டு தெரியுதா?
ஆ, தெரியுது. அது ஒன்றும்.
ஓகே ஓகே அவர்களே, அவ்வளோதான். இப்படி தான் பராமரிக்கணும். நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓகே.